உலக அளவில் விளம்பர பிரியர் யார் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி வச்சா அதுல தமிழகத்திலிருந்து நல்லா சொல்லுங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வீரராக கலந்து கொள்வார் அப்படின்றது அதை தான் நீங்க நினைச்சீங்க. உலக அளவுல யாரு கலந்துக்குவாரு? trump அவர்கள். இதை தான் நீங்க சொன்னீங்கல்ல. trump அவர்கள் டெய்லி தன்னை பத்தி ஏதாவது ஒரு செய்தி உலக அளவுல பேசப்படணும்னு அவர் நினைக்கிறார் போல. அது மட்டும் இல்லாம அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு கிடைக்கணும், அதாவது எனக்குன்னா ஸ்டாலின், பாத்தீங்களா, ஸ்டாலின் அவர் இல்லை, அவருக்கு அந்த எண்ணம் இல்லை, அவருக்கு பிரதமர் ஆகணுன்ற ஒரு எண்ணம், அதுவும் ஜப்பானுக்கு பிரதமர் ஆகணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா இப்போ அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு வரணும் அப்படின்னா trump அவர்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. இதுக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய, அவர் சொன்னா கேட்கக்கூடிய நாடுகள்கிட்ட சொல்லி, ஐயாவுக்கு வந்து இந்த மாதிரி நோபல் பரிசு கொஞ்சம் சிபாரிசு பண்ணுங்களேன், நீங்க அப்படி கேட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு சில நாடுகள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, அமைதிக்கான நோபல் பரிசு ட்ரம்புக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஆசையில இருக்காரு இவரு. அதோட நிறுத்திக்கிட்டாரானா இல்ல, இவருக்கு கட்டம் சரியில்லை. அதனாலதான் இந்தியா கிட்ட சீண்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. மோடி அவர்கள் பத்தி தெரியாம இவர் ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. நண்பனா இருந்தா மோடி அவர்களோட நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும். அதே எதிரியா மாறிட்டேன்னு வச்சுக்கோ, அதே துரோகியா மாறிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு மோடி அவர்களோட ரூபமே விஸ்வரூபமா இருக்கும். அந்த வகையில trump என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அவருக்கு எந்த மாதிரி இந்தியா பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கு, மோடி அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றதுக்காக அடியே நான் வந்திருக்கிறேன். பார்க்கலாமா? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். விளம்பர பிரியரான அமெரிக்க அதிபர் trump அவர்களுக்கு ஒரு புனை பெயர் வைக்கணும் அப்படின்னா உலக நாயகன் வைக்க தேவையில்ல, அதே மாதிரி இருக்கக்கூடிய சிக்கல் நாயகன் அப்படின்னு சொல்லி வச்சோம்னா சால பொருத்தமா இருக்கும் இல்ல? அதானே நீங்க நினைக்கிறீங்க. நீங்க என்ன பேர் இவருக்கு வைக்கலான்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம தரப்புல இருந்து சிக்கல் நாயகன் வைக்கிறோம். எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய் சிக்கல் நாயகன் அப்படின்னு சொல்லி. அந்த முடிச்சில இருந்து எப்படி வரதுன்னு தெரியாம அவரே சிக்கியும் இருக்கிறார். சிக்கல் நாயகன் என்று அந்த புகழுக்கு சொந்தமான trump அவர்களோட நிலை எப்படி இருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு என்ன செய்ய போகிறார் தெரியாது, நாளைக்கு என்ன செய்வார் அதுவும் தெரியாது. யாருக்கு? மக்களுக்கா? அவருக்கே தெரியாது. ஏங்க, நாளைக்கு trump என்ன செய்ய போறான்றது நம்ம ஊரு ஜோதிடர்களாலையும் கணிக்க முடியாது, அவருக்கும் தெரியாது, மக்களுக்கும் தெரியாது, trump அவர்களுக்கும் தெரியாது. எனக்கென்னவோ trump அவர்களை வந்து அவிழ்க்க முடியாத ஒரு சிக்கலை அவருக்கு அவரே போட்டுக்கிட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த சிக்கல்ல இருந்து வெளியே வர முடியாத மாதிரியும் சிக்கி தவிக்கிறாரோன்ற எண்ணமும் எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட பிரச்சனையிலும் இவர் வந்து சிக்கியிருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. இது எப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? அவர் சொல்லியிருந்தாரா, நான் பதவியேற்ற உடன் உக்ரைன் ரஷ்யா யுத்தம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரா? ஆனா 8 மாசம் ஆகி கூட இந்த போர் வந்து நிக்கல. ஆனா அதற்கு நேர்மாறாக இந்த போரானது அதி தீவிரம் அடைஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. உலக நாடுகள் மத்தியில பார்க்கும்போது அந்த போர் வந்து உக்கிரம் அடைஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. trump அவர்களோட பேரு ரொம்ப கெட்டு போயிட்டு இருக்கு. இது போதாதுன்னு trump அவர்களுக்கு மேலும் ஒரு இடியா இறங்கியிருக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் செயல். ரஷ்யாவில இருந்து கோடி கோடியா பேரல் கச்சா எண்ணெயை இறக்க இந்தியா ஒப்பந்தம் நடத்தி கொண்டிருக்கிறது. ரஷ்யா கிட்ட இருந்து எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இவர் நினைச்சாரு. ஆனா மோடி அவர்கள் ரஷ்யா கிட்ட இருந்து கோடி கோடியா பேரல் கச்சா எண்ணெயை நாங்க வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ரஷ்யாவை அடக்குனாதான், பொருளாதார ரீதியா ஒடுக்குனாதான் இவங்க உக்ரைனுகிட்ட நடத்திட்டு இருக்கிற இந்த போரை நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ராஜதந்திரமா யோசிச்சாராட்டுக்கு trump அவர்கள். அதனாலதான் எந்த நாடுகளும் உலக நாடுகளும் ரஷ்யா கூட வர்த்தகம் வச்சுக்க கூடாதுன்னு இவர் trump வந்து ஒரு தடையை போட்டு பார்த்தாரு. ரஷ்யா கிட்ட இருந்து யாரும் எதுவும் வாங்கக்கூடாது, வணிகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இவர் போட்ட தடையெல்லாம் தொடச்சி தூர வீசிட்டு நாங்க பண்றதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கம்பீரமான நடவடிக்கையெல்லாம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்துட்டு இருக்கிறார். நமது பாரத நாடு வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கோடி கோடியா இந்த கச்சா எண்ணெயை பேரல் பேரலா இறக்குறதுனால அமோக லாபம் வந்து ரஷ்யாவுக்கு கிடைச்சுதான். அந்த பணத்தை வச்சுதான் உக்ரைன் மேல ரஷ்யா வந்து குண்டு போட்டுட்டு இருக்காங்கன்னு trump நினைச்சுக்கிட்டு இந்தியா மேல ரொம்ப கோபத்துல இருக்கிறாராம். இதுக்கு இடையில தான் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது. இதை நான் சொன்னதுனாலதான் நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி அவர் மாறு தட்டிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா நரேந்திர மோடியின் அரசு, நமது பாரத பிரதமர் என்ன சொல்லிட்டாருன்னா, அட போங்கப்பா, நீங்க எல்லாம் இது இடையில வந்து மத்தியஸ்தமோ இந்த பஞ்சாயத்தெல்லாம் பண்ண தேவையில்ல, நான் பார்த்துக்கிறேன், மற்ற நாடுகளுக்கு பிரச்சனையை நான் தாயா சால்வ் பண்றேன், எங்க நாட்டு பிரச்சனை நீ ஒன்றும் பேச தேவையில்லன்னு சொல்லி அடங்கி இருந்து தட்டி வச்சிருந்தாரு. இவர் ஏன் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினதுக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டு இருந்தாரு தெரியுங்களா? இதை நிறுத்தினது நான் தான் சொல்லி எல்லாரும் நம்பிட்டாங்கன்னா நமக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிடும்னு சொல்லி நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரிதான் அமைதிக்கான நோபல் பரிசு தனக்கு கிடைச்சிடும்னு சொல்லி ரொம்ப ஆசையா இருந்தாரு. ஆனா இந்த ஆசையில ஒரு லாரி மண்ணை கொட்டி முடிச்சு வச்சாரு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உடனே இதெல்லாம் பொறுத்துக்க முடியாத trump அவரு, சரி சரி இதெல்லாம் வந்து வெளிநாட்டு பிரச்சனை, நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது, உள்நாட்டு பிரச்சனையாவது நம்ம பார்ப்போம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, கடவுளே அதுவும் நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, உள்நாட்டு பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கே அப்படின்னு சொல்லி தலை சுத்தி போய் நின்றுக்கிறாரு trump அவர்கள். அகதிகள் பிரச்சனை, பணவீக்கம் பிரச்சனை, பொருட்கள் தட்டுப்பாடு பிரச்சனை, வேலையின்மை பிரச்சனை, கடன் பிரச்சனை, பாப்பா பாப்பா அடிக்கிட்டே போறோமோ, இதுக்கு மேலையும் நிறைய இருக்கு, சொன்னா உங்களாலேயே தாங்கிக்க முடியாது. ஆமாங்க, உலகத்திலேயே அதிகமாக கடன் வாங்கின நாடு எதுன்னு கேட்டா அது அமெரிக்கா தான். இந்தியாவிலேயே அதிகம் கடன் வாங்கக்கூடிய முதன்மை மாநிலமா எது இருக்குன்னு கேட்டா இந்த கேள்வியை கோடிட்டு நிரப்புகன்னு சொல்லி வைக்கிறேன், நீங்க போட்டு போங்க கமெண்ட்ல. அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி வருமானத்தை விட இறக்குமதி செலவே அதிகம். வெளிநாட்டு வாணிபத்துல மிகப்பெரிய துண்டு விழுவுது, இது எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்ச trump அவரு அமெரிக்க பொருட்களுக்கு மற்ற வெளிநாடுகள்ல அதிக வரியை வந்து விதிச்சுட்டு இருக்காங்கன்னு சமீப காலங்களா நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. தொடர்ச்சியா இந்த குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு இருந்தாரு. உடனே அறிவித்தார் trump ரெசிப்ரோக்கல் டெரிஃப், அதாவது பரஸ்பர வரி விதிப்பு. ஆனா இத பரஸ்பர வரி விதிப்புன்னு சொல்றதுக்கு பதிலா போட்டா போட்டி வரி விதிப்புன்னு தான் இதை சொல்லணும். இதுல நியாயம் இருக்கு. அமெரிக்க பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த முயற்சிக்கிறார் trump, அதுல என்ன தவறு இருக்கு? அது நல்லது தானே. Make America great again, மகா என்பதுதான் அவருடைய அறிவிக்கப்பட்ட கொள்கை. அதை செய்யட்டும், அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா அதற்காக உலக நாடுகளை மிரட்டலாமா? வரி போடுவேன் வரி போடுவேன்னு அவர் போடுற வரிகள் வந்து உலக நாடுகளின் வர்த்தகத்தை வெகுவாக பாதிக்கும். ஆனா அதை விட அதிக பாதிப்பு யாருக்குன்னு கேட்டா தெரியும். ஆனா அதை விட பாதிப்பு யாருக்கு தெரியுமா? அமெரிக்க மக்களுக்கு தான். வரி விதிப்பால் உயரக்கூடிய விலைவாசிய யார் சந்திக்க போறாங்க? அந்த நாட்டு மக்கள் தானே சந்திக்கணும். அமெரிக்க மக்கள் தான் அந்த விலைவாசியை சந்திக்க போறாங்க. இதுல ஒரு கேள்வி வரும், தெரிஞ்ச ஏன் இப்படி செய்யறார் trump? வரி விதிப்பு விவகாரத்துல ஒரு நிலையான ஒரு நிலைப்பாட்டை trump அவர் எடுக்கவே இல்லை. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்கிறார் trump. ஒரு நாளைக்கு 100%ங்கிறாரு, இன்னொரு நாள் 200%ன்றாரு. அவரோட சகாக்கள்ல ஒருத்தர் சொல்றாரு இந்தியாவுக்கு 100%ன்றாரு. உலக நாடுகளுக்கு பாடம் கற்பிப்பேன் அப்படின்றாரு trump. ஆனா இதை அவர் மறந்துட்டாரு. உலக நாடுகள் அமெரிக்காவிற்கு பாடம் கற்பிக்கும் என்பதை அவர் மறந்துட்டாரு. தான் ஒரு வல்லரசு நாடு, நான் வைக்கிறதா சட்டம், என்னை எதிர்த்து இங்க யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. உலக நாடுகள் அமெரிக்கா சொன்னதை கேட்கதான் வேண்டும், அவர்களுக்கு வேற வழியே இல்லை. ரஷ்யாவுடன் வாணிபம் செய்யும் நாடுகளுக்கு தண்டனை வரியும் விதிக்கப்படும். இப்படி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா உலக நாடுகளை மிரட்டி பார்க்கிறாரு trump. இதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுங்களா? பீங்காங்கடையில யானை பூந்த மாதிரி trump அவர்களோட தற்போதைய நிலைப்பாடு செயல்பாடுலாம் இருக்கு. கட்டவிழ்த்து விடப்பட்ட முரட்டுக்காளையின் செயல்பாடு போல trump அவர்களோட மிரட்டல்கள், மிரட்டும் தோணிலாம் இருக்கு. பல விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறாரு trump. ஏன் அப்படின்னா உக்ரைன் போர் நிற்கவில்லையே என்கின்ற ஆதங்கம், வீழ்ந்து வரும் அமெரிக்காவின் பொருளாதாரம், பெருகி வரும் உள்நாட்டு பிரச்சனைகள், நோபல் பரிசு மீது உள்ள ஆசை, பிரிக்ஸ் கூட்டமைப்பின் மீது காட்டம், ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் மோடி, டாலரின் ஏகாபத்தியத்தை குறைக்க நரேந்திர மோடி எடுத்து வரும் நடவடிக்கைகள், இதனாலதான் உண்மையிலேயே குழம்பி போயிருக்கிறாரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump அவர்கள். அவர் புலம்புவது மட்டுமல்லாமல் உலக நாடுகளையே குழப்பிட்டு இருக்கிறாரு. இந்த குழப்பத்துல அவருக்காவது நான் என்ன செய்யறோம் அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கா அப்படின்றது தெரியல. முன்னுக்கு பின் முரணாக பல முடிவுகளை எடுத்துட்டு இருக்கிறாரு. முன்னதாகவே இதெல்லாம் பத்திலாம் யோசிக்கிறாருன்றதும் தெரியல. இதனால பல சிக்கலை உருவாக்கி அந்த சிக்கல்ல சிக்கி தவிக்கிறார் டொனால்ட் trump. இப்படிப்பட்ட ஒருத்தரை சிக்கல் சிகரம்னு கூப்பிடலாமா, சிக்கல் நாயகன்னு கூப்பிடலாமா, இல்ல குழப்பவாதின்னு கூப்பிடலாமான்னு சொல்லி நானே குழம்பி போயிருக்கேன். ஆனா நீங்க குழம்பிக்காதீங்க, மீதியும் சொல்லிடுறேன். உலக நாடுகள்ல சில நாடுகள் வந்து அமெரிக்காவை வந்து பயப்படுது, அவர் சொல்றதை கேட்டு பயப்படுது, சொல்றதை செய்யுது. ஏன் அப்படின்னா அந்த நாடெல்லாம் சின்ன சின்ன நாடு, அவங்க வந்து அமெரிக்காவை நம்பி தான் இருக்காங்க, அதனால பயப்படுறாங்க. ஆனா நீ என்ன வேணாலும் கத்து, அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன்னு சொல்லி பயப்படாம இருக்கிற நாடு எதுன்னு கேக்குறீங்களா? சொல்றேன். இந்தியா, ரஷ்யா, பிரேசில், சீனா, இந்த நாடெல்லாம் நீ என்ன வேணா கத்து, நாங்க தான் கெத்து அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படாம செய்யறதான் செய்வோம்னு சொல்லி துணிஞ்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல trump யோசிச்சிருக்கிறாரு, நரேந்திர மோடி அவர்கள் வந்து பணிந்து விடுவார், நம்ம வரி விதிப்புக்காக பேச்சுவார்த்தைக்காக அவர் வரட்டும், நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வரி விதிப்பு பேச்சுவார்த்தைக்கு நாள் குறிச்சிருந்தாரு, நேரம் குறிச்சிருந்தாரு. இதுக்கு பேச்சுவார்த்தைக்கு போகல, அமைதியா இருந்தாங்க. 2 முறை கெடு கொடுத்து பார்த்தாரு, அதுக்கெல்லாம் நாங்க வந்து பேச முடியாதுன்னு சொல்லி அப்பவும் அமைதியா இருந்தது நமது பாரத நாடு. என்னடா இது, என்ன பண்ணாலும் பயப்படவே மாட்டேங்கிறாரு, பேசவும் வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேல கடுமையான கோபத்துல இருந்த trump விட்டனா பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டாரு. அப்பவும் அமைதியா இருந்தார் நரேந்திர மோடி அவர்கள். அமைதியா இருந்தே உனக்கு ஆப்பு வைக்கிறேன்டா கண்ணான்னு சொல்லி மௌன மொழியிலேயே கூறிக்கிட்டு இருக்கிறார் மோடி அவர்கள். அதாவது ஒருத்தர் ரொம்ப கோபமா இருக்காரு, உங்ககிட்ட சண்டை பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இப்ப அவருக்கு பதில் சொல்ல வேணாம், லைட்டா அப்படியே சிரிச்சு பாருங்களேன், இன்னும் கோபமாயிடுவாங்க. அப்படி பேசாம அவங்க அமைதியா அப்படி அவங்க கத்திக்கிட்டு இருக்கும்போது, உங்களை திட்டிட்டு இருக்கும்போது அப்படியே அமைதியா இருங்களேன், இன்னும் கோபம் அதிகரிக்கும். நீங்க இப்ப சண்டை பிடிச்சிங்கன்னா கோபம் குறையும். அதே நீங்க அமைதியா அவரை பார்த்து சிரிக்கிறீங்க, நெக்கலா ஏதாவது ஒரு சைகை பண்றீங்கன்னா இன்னும் கோபம் கூடுமா இல்லையா? அதை தான் நரேந்திர மோடி அவர்கள் நம்ம எதுவுமே பண்ணல, பண்றதா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நீ இதை பண்ணாத, அதை நீ பண்ணணும்னு சொல்றதுக்கு நீ யாரு எங்களுக்கு அப்படின்றதான் இங்க, அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் ஆப்ப அமைதியாவே சொல்லிட்டு இருக்கார் நரேந்திர மோடி அவர்கள். அதனால அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் மற்ற உலக நாடுகளுக்கு விற்கிறதுக்காக மத்திய அரசு அதற்கான நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்காங்க. ட்ரம்போட இந்த விபரீதமான நடவடிக்கைக்கு அந்த கட்சியில, அவரோட கட்சியில இருக்கிறவங்களே கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ட்ரம்பின் முதல் ஆட்சியில துணை அதிபரா இருந்த மிக்கி பெஞ்சின்றவங்களும் ட்ரம்புக்கு வந்து அறிவுரை பண்ணியிருக்கிறாரு. சீனாவையும் இந்தியாவையும் ஒரே மாதிரி பார்க்க கூடாது, இந்தியா ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான நாடு, 20 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய இந்த நட்பை, இந்தியா அமெரிக்கா நட்பை கெடுக்க கூடாது. இந்தியாவை விட சீனா தான் ரஷ்யாவில இருந்து அதிகமான கச்சா எண்ணெயை வாங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியா மட்டும் ஏன் பழி வாங்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கு ட்ரம்புக்கு போட்டியாக இருந்த அதே கட்சியை சார்ந்த நிக்கி ஹேலி எனும் செல்வாக்கு மிக்க இந்திய வம்சாவளி தலைவரும் ட்ரம்புக்கு அறிவுரை கூறினார். இது போல இன்னும் பலர் வந்து ட்ரம்புக்கு அட்வைஸ் கூற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ராத்திரியிலிருந்து அமெரிக்காவுக்கு ட்ரில்லியன் ட்ரில்லியனாக டாலர் மழை பொழியும்னு பெரும் மகிழ்ச்சியோட அறிவிச்சிருந்தார் trump. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அவரோட முகத்துல தண்ணி பீச்சு அடிச்ச மாதிரி அமெரிக்காவின் வணிக அமைப்பு வந்து எச்சரிக்கை கொடுத்தாங்க. அந்த பில்லியன் டாலர்களை நீங்கள் வரி விதிக்கும் இந்தியாவோ சீனாவோ பிரேசிலோ தென்னாப்பிரிக்காவோ இந்தோனேசியாவோ கொடுக்க போவதில்லை, அதை நாங்க தான் கொடுக்க போறோம், கட்ட போறோம், அதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. ட்ரம்போட இந்த திடீர் இறக்குமதி வரி காரணமா அமெரிக்கானுடைய உள்நாட்டு பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக தான் போகுது. ஆனா இதெல்லாம் பத்தி trump அவர்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. என்ன நடக்க போகுது, என்னென்ன நடந்துட்டு இருக்குன்றத நாம பார்க்கலாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில மூலப்பொருட்கள் தேவைப்படும். அந்த பல தொழிற்சாலைகளுக்கு தேவைப்படக்கூடிய மூலப்பொருட்கள் வந்து வேற நாட்டுல இருந்து தான் இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏன், அமெரிக்க பொருளாதாரமே 75% இறக்குமதியை நம்பிதான் இருக்கு. trump திடீர்னு இறக்குமதி வரி போட்டா மூலப்பொருட்களோட விலை வந்து ஏறுமா ஏறாதா? ஏறும் தானே. இதை பத்தி தொழிலதிபர்களா சிந்திப்பார்களா மாட்டார்களா? சிந்திப்பார்கள் தானே. இறக்குமதி வரியால உற்பத்தி செலவு அதிகரிக்கும் போது விற்பனை செலவும் அதிகமாகும். இது உள்நாட்டுல பணவீக்கத்தை ஏற்படுத்தும். விலைவாசி ஏற்றம் மக்களிடையே அதிருப்தியை உண்டாக்கும்.
விற்பனை விலை அதிகமாகும் போது பொருட்களுக்கு டிமாண்ட் குறையும். டிமாண்ட் குறையும் போது தொழிலதிபர்கள் உற்பத்தியை குறைத்து விடுவார்கள். இறக்குமதி வரி சுமையை பொதுமக்களின் தலை மீது ஏற்றாமல் தொழிலதிபர்களே ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அது அவர்களுடைய லாபத்தை குறைக்கும். அப்புறம் எப்படிங்க புதுசா ஒருத்தர் வந்து தொழில் தொடங்க வருவாரு? ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிற்சாலையும் விரிவாக்க பணியும் நடக்காது, புதிதாக முதலீடும் வராது, புதிதாக தொழிலும் தொடங்க முடியாது. இதனால அமெரிக்கா விட்டு முதலீடுகள் வந்து வெளியேறும், தொழிற்சாலைகள் வெளியேறும், தொழில்கள் வெளியேறும். சில தொழில் அதிபர்கள் தங்கள் தொழில்களை அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இந்தோனேசியாவிற்கும் மாற்ற ஆலோசனை செய்து வருகிறார்கள். முதலீடுகள் இல்லை என்றால் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகாது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகும். எனவே அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டம் மிகவும் அதிகமாகும், உச்சமடைய போகிறது வேலையில்லா திண்டாட்டம் அமெரிக்காவில். இதனால பொருளாதார வளர்ச்சி தடைபடும். ஏற்கனவே அமெரிக்கா பொருளாதார வளர்ச்சி 2.5% தான், அது இன்னும் குறைஞ்சு போகும். இதனால மக்களுக்கு பெரிய அதிருப்தியே உண்டாகும், ஏற்படும். அதனால வரக்கூடிய தேர்தலில் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி தோல்வி அடையும், வெற்றி பெறாது. எனவே தன்னுடைய கட்சிக்கு குழி பறிக்கிற வேலையை தான் trump அவர்கள் செயல்பாடு வந்து இருக்கு, அவரோட நடவடிக்கைகள் அப்படிதான் இருக்கு. சரி, பிப்ரவரி மாதத்திலிருந்து தொடரும் இந்திய புதிய வரி கொள்கையினால் அமெரிக்காவில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டுள்ளன என்று பார்க்கலாமா? அமேசான், வால்மார்ட் போன்ற பெரிய இறக்குமதி நிறுவனங்கள் வந்து இந்திய பொருட்களை இறக்குமதி பண்றதை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனால பொருட்களோட விலையும் வந்து அதிகமாயிடுச்சு, பொருட்களோட தட்டுப்பாடும் அதிகமாயிடுச்சு. இதனால உருளைக்கிழங்கு வச்சு செய்யப்படக்கூடிய பிரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்னு ஆயிடுச்சு. இதனால KFC போன்ற பெரிய கம்பெனிகளின் நிலைமையெல்லாம் என்ன ஆகும்னே தெரியல. இறக்குமதியை மட்டுமே நம்பியிருக்கும் அமெரிக்க தொழில்கள் தங்கள் உற்பத்தி அட்டவணைகளில் மாற்றங்கள் கொண்டு வர ஆரம்பித்து விட்டன. நேற்று ஒன்று இன்று ஒன்று என்று மாறி மாறி பேசும் ட்ரம்பை தொழிலதிபர்கள் நம்பவில்லை. ட்ரம்பின் மிரட்டல்களை வைத்து எதிர்கால திட்டங்கள் போட முடியவில்லை. அவர்கள் என்னதான் செய்வார்கள் பாவம். அமெரிக்காவின் மிகப்பெரிய கார் உற்பத்தியாளர் ஃபோர்டு என்ற நிறுவனம் கூடுதல் இறக்குமதி வரி காரணமாக கடந்த 3 மாதங்களில் மட்டுமே 800 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இழந்துள்ளது. இது ஒரு உதாரணம் தான். இதே கதி தான் மற்ற தொழில்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும். பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா, மிக அதிக இறக்குமதி வரி விதிக்கப்பட்டிருக்கும் இந்தியா, பிரேசில், சீனா போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யறது கட்டுப்படி ஆகாது. அதனாலதான். சரி, வேற எந்த நாட்டுல இருந்து வாங்கலான்னு பார்க்கும்போது எந்த நாட்டில் இவ்வளவு உற்பத்தி திறன் இருக்கிறது? எந்த நாட்டின் பொருட்கள் இதைவிட குறைந்த விலையில் கிடைக்கும்? புதிய வரி விதிப்புக்கு பிறகு எந்த நாட்டு பொருட்கள் மலிவானவை? இந்தியா, சீனா போல நமக்கு தேவையான பொருட்களை குறைஞ்ச நேரத்துல, கேட்ட நேரத்துல, குறைந்த செலவுல உடனடியா செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்ற பல கேள்விகள் அமெரிக்க தொழிலதிபர்கள்ட்ட, தொழிற்சாலையில, நிறுவனங்கள்ல இந்த கேள்வி எழுந்துள்ளது. குறிச்ச நேரத்துல தரமான பொருளை எந்த அளவிலும் எந்த எண்ணிக்கையிலும் வருடம் 365 நாட்களும் சப்ளை செய்யக்கூடிய திறமை சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் மட்டுமே இருக்கிறது. வேறு எந்த ஒரு நாடும் இந்த உத்தரவாதத்தை அளிக்க முடியாது, கொடுக்கவே முடியாது. கம்மியான ரேட்ல தரமான பொருளை சொன்ன நேரத்துல கொடுக்க எவ்வளவு வேண்டுமானாலும் வருடத்தின் எந்த நாள்ல வேண்டுமானாலும் கொடுக்க இந்தியா சீனாவால மட்டும்தான் முடியும். வேற யாரும் இதை சொல்லக்கூட முடியாதுன்னு நமக்கு தெரியும். அமெரிக்க தொழில் நிறுவனங்களின் சப்ளை செயின், அதாவது விநியோக சங்கிலி பாதிக்கப்பட்டுள்ளது. பிற நாடுகளில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றால் காலதாமதம் ஏற்படும். இது பொருளாதார சக்கரத்தில் தடைகளை ஏற்படுத்தும். பல தொழில்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு எதிர்காலமே கேள்விக்குறியாகியுள்ளது இவரோட வரி விதிப்பால. இந்த சூழ்நிலை, இந்த குழப்பம் நீடிக்கும் வரை விரிவாக்க திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன, புதிய முதலீடுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதனாலதான் சொல்றோம், ட்ரம்போட இந்த வரி விதிப்பு, அவரோட நடவடிக்கை செயல்பாடுகளால பாதிக்கப்பட போவது உலக நாடுகளோ மற்ற நாடுகளோ கிடையாது. அமெரிக்கா தான் பாதிக்கப்பட போகுது. அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய மக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. இவரோட நடவடிக்கையினாலேயே இவரோட கட்சி தான் பாதிக்கப்பட போகுது. வரக்கூடிய தேர்தலில் trump அவர்களோட கட்சி மீண்டும் ஜெயிக்க கூடாது, வெற்றி பெறக்கூடாதுன்னு அந்த அமெரிக்க நாட்டு மக்களே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அமெரிக்காவில் என்ன நடக்க போகுதுன்னு modi அவர்களை போல நம்மளும் அமைதியாவே.